பாலிவுட்ல இருந்து வந்த ஒரு கேள்வி இன்னைக்கு ஃபுல்லா சோஷியல் மீடியாவெல்லாம் சுத்தி சுத்தி வருது. பிசிக்கல் சீட்டிங் பெருசா இல்ல மென்டல் சீட்டிங் பெருசா அப்படின்னு. ஆனா ஒரு விஷயம் தெரியுமா, இது ரெண்டுமே வேற வேற கிடையாது. யாருக்கு இது வேற வேறையா தெரியும்? உண்மையிலேயே பிசிக்கல் சீட்டிங் பண்றவங்களுக்கு தான் வேற வேறையா தெரியும். சமீபத்துல ஒரு படம் வந்தது, ஆனா எனக்கு அந்த படம் பேர் ஞாபகமே வரல, நான் அந்த படமும் பார்க்கல. கமல்ஹாசன் நடிச்சிருப்பாரு, மணிரத்னம் டைரக்ஷன்ல அந்த படம் வந்திருந்தது. அந்த ட்ரால்ல மட்டும் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன் நான். கமல்ஹாசன் வந்து அதுல ஒரு சின்னோடு வச்சிருப்பாரு. அந்த சின்னோடு போயிட்டு வந்திருக்கும் போது அந்த ஹீரோயின் கேட்பாங்க, கண்டுபிடிச்சு கேட்டதுக்கு அப்புறம் அவர் ஒரு வார்த்தை சொல்லி சமாளிப்பாரு, என்ன சக்திவேலுன்னு கூப்பிடுற ஒரு உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு. பேசியே கவுக்கிறது, அதாவது பேசியே எமோஷனல் மேனிப்புலேட்டிங் பண்றது, அது இதுதான். அப்போ இப்படியெல்லாம் சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு விதவிதமான வார்த்தைகள்லாம் தேவைப்படுது. இப்போ அவரை மாதிரியே இருக்கிற ஒரு கேரக்டர் கூப்பிட்டு கேட்டோம்னா என்ன சொல்வாரு? ஏன் சார் இப்படி எல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு கேட்டா என்ன சொல்வாரு? என்னங்க அப்படி பண்றது, சின்னோடு வைக்கிறதெல்லாம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே பழகி போன ஒரு விஷயம், என்ற பொண்டாட்டி வேற கண்டுபிடிச்சிட்டா, அவளை எப்படியாவது குழப்பியாகணுமே, அதனாலதான் கம்மி பிசிக்கலா தான் மட்டும் அங்க இருந்தேன், எமோஷனலா நான் ஒன்றை கூட தான் கனெக்ட் ஆயிருக்கேன்னு சொல்லியிருக்கேங்க நம்பனி, நீங்களும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்க மணி அப்படின்னு சொல்வாரா சொல்ல மாட்டாரா? அதேதான். அப்போ தப்பு பண்றவங்க விதவிதமா யோசிக்கிறாங்க, எப்படியெல்லாம் நம்ம ஏமாத்தணும் அப்படின்றத கண்டுபிடிச்சு வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நாம மேனிப்புலேட் ஆகாம இருக்கணும். இத மாதிரிதான் நிறைய ரிலேஷன்ஷிப்ல தப்பு பண்றவங்க சூப்பர் சூப்பரா வேர்ட்ஸை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம்.